எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பிரிவினருக்கும் பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் அரச ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்கள் பலர் எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக பல தகவல்களை எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக அப்லோட் செய்து வருகிறோம். நாங்கள் இன்றைய தினத்தில் அரச ஊழியர்கள் தேர்தல் கடமைகளை தவிர்க்க முடியுமா மற்றும் அந்த தேர்தல் கடமைகளில் அரச ஊழியர்களினால் நிறைவேற்றப்பட வேண்டிய செயற்பாடுகள் எவை என்பது தொடர்பாகவும், இந்த கடமைகளை தவிர்க்கின்ற போது அல்லது இதில் ஏதேனும் தவறுகள் செய்கின்ற போது அரச ஊழியர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதக நிலைமைகள் சம்பந்தமாகவும் அவற்றை தவிர்க்கின்ற வழிகளையும் இந்த நாங்கள் காலத்தின் தேவைக்கேற்ற ஏற்ப இன்று கலந்துரையாடுவோம். அந்த வகையில் எதிர்வரும் ஆறாம் திகதி பிரதேச சபை தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. இதற்காக பல அரச ஊழியர்களுக்கு தற்போது தேர்தல் கடமைகளுக்குரிய நியமன கடிதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. தேர்தல் திணைக்களம் மற்றும் தேர்தல் ஆணைக்குழு இதனை நிகழ்நிலை மூலமாக தகவல்களை திரட்டி அரச ஊழியர்களுடைய சேவை தரம் மற்றும் அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் அவர்களுடைய அனுபவமும் கவனத்தில் கொள்ளப்பட்டு தேர்தல் கடமைகளுக்காக அரச ஊழியர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இதன் போது எதிர்வரும் ஆறாம் தேதி தேர்தல் தற்போது தபால் மூல வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அரச ஊழியர்கள் அவர்களுக்கு ஏஆர்ஓ மற்றும் எஸ்பிஓ, ஜேபிஓ, கிளாக் உட்பட தேர்தல் திணைக்களத்தில் பல்வேறு நிர்வாக செயற்பாடுகளுக்கான அதிகாரிகள் மற்றும் தரவு உள்ளீர்ப்பு செய்கின்ற அதிகாரிகள் என பல பலர் இந்த தேர்தல் கடமைகளுக்காக தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள். இந்த அரச ஊழியர்கள் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்கள் என இரண்டு நிலையங்களிலும் தங்களுடைய சேவையை வழங்கக்கூடியதாக நியமன கடிதங்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த தேர்தலானது பிரதேச சபை தேர்தல். எனவே தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களிலேயே வாக்கெண்ணும் செயற்பாடுகள் இடம்பெறும். அல்லது மிக அண்மையில் இருக்கின்ற ஏதேனும் வாக்களிப்பு வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு இந்த வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டு அந்த வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றியோரை கொண்டே அந்த வாக்குகள் எண்ணப்பட்டு பெறுபேறுகள் வெளியிடப்படுகின்றன. எனவே அரச ஊழியர்கள் தங்களுக்கு இந்த தேர்தலில் தேர்தல் கடமைகள் என்று சொல்லும்போது ஒரு தேசிய கடமை, அரச ஊழியர்கள் பல தேசிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இந்த தேர்தல் கடமைகள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு கடமைகளில் ஒன்றாக காணப்படுகிறது. எனவே இந்த தேர்தல் கடமைகளை தவிர்ப்பது என்பது உங்கள் உங்களுடைய சேவையை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடியது, அதாவது உங்களுடைய தனிப்பட்ட கோவைக்கு ஏதேனும் அறிவுறுத்த அல்லது வார்னிங் லெட்டர்ஸ் உட்பட ஏதேனும் விசாரணை, அதன் பெறுபேறுகள், தண்டனைகள் போன்ற விவரங்கள் உங்களுடைய தனிப்பட்ட கோவைக்கு சேர்க்கப்படக்கூடிய நிலைமைகள் காணப்படுகின்றன. எனவே அரசு ஊழியர்கள் உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய சேவை தரம் அதன் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கடமைகளை நீங்கள் உங்களுடைய நிலையங்களில் முறையாக நிறைவேற்றுவதோடு பிற ஊழியர்களுடன் நீங்கள் இந்த அரசியல் சார்பான முரண்பாடு ஏற்படக்கூடிய விடயங்களை கலந்துரையாடாது நீங்கள் உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட செயற்பாடுகளை உங்கள் உங்களுக்கு உரிய உயர் அதிகாரி அதிகாரி அதிகாரியினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக நீங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள். ஆறாம் திகதி தேர்தல் ஐந்தாம் திகதியே நீங்கள் உங்களுடைய நிலையங்களுக்கு செல்ல வேண்டும். இதன் அடிப்படையில் வாக்களிப்பு நிலையங்கள் நிலையங்களுக்கு அல்லது உங்களுடைய உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கடமை நிலையத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும். இப்போ வாக்களிப்பு நிலையங்கள் என்று எடுக்கும் போது இரண்டு மணிக்கு பிற்பகல் ஐந்தாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு நீங்கள் அங்கு சென்று உங்களுடைய வரவினை உறுதிப்படுத்தி கையொப்பமிடுவது அவசியமானது. பெண் அரச ஊழியர்கள் வாக்களிப்பு நிலையங்களில் கடமையில் ஈடுபடுகின்ற போது ஐந்தாம் திகதி பிற்பகல் இரண்டு மணி அளவில் நீங்கள் நிலையங்களில் சென்று கையொப்பமிட்டு அங்கு இடம்பெறுகின்ற, அதாவது எஸ்பிஓ தலைமையின் கீழ் இடம்பெறுகின்ற முன் முன் ஆயத்த செயற்பாடுகளில் ஈடுபடுவது அவசியமானது. பின்பு பெண் அரசு ஊழியர்கள் ஆறாம் திகதி காலை வேளையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வருகை தருவது போதுமானது என அறிவிக்கப்படக்கூடும் அறி அறிவிப்பார்கள். ஆண் அரசு ஊழியர்கள் வாக்களிப்பு நிலையங்களிலேயே தங்கிவிடுவார்கள். அதன் அத்தோடு நீங்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லுகின்ற போது அல்லது உங்கள் தேர்தல் கடமைகளுக்கு செல்லுகின்ற போது கட்டாயமாக உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற நியமன கடிதம் மற்றும் தேசிய அடையாள அட்டை, போக்குவரத்து சம்பந்தமாக வழங்கப்பட்டிருக்கின்ற அறிவுறுத்தல்கள், மற்றது தேர்தல் கடமைகளில் நீங்கள் செய்ய வேண்டிய உங்களுடைய கடமை பொறுப்புகளை விளக்குகின்ற வழிகாட்டி ஏதேனும் அனுப்பப்பட்டிருந்தால் அவற்றையும் நீங்கள் எடுத்துச் செல்வது அவசியமானது. அவற்றை நன்றாக வாசித்து நீங்கள் உங்களுடைய கடமை கூறுகளை அறிந்து கொள்ளுதல் அவசியமானது. அத்தோடு நீங்கள் உங்களுடைய தேர்தல் கடமைகள் நிறைவடைந்த பின்பு வரவுச் சான்றிதழை பெற்றுக்கொள்வதோடு பொது முப்பத்தி ஐந்து போக்குவரத்து தொடர்பாக நூற்றி எழுபத்தி ஏழு ஆவணங்கள் பூரண பூரணப்படுத்துவதற்கு தேவையான தகவல்களையும் நீங்கள் உங்களுடைய நிலையங்களில் இருந்து பெற்றுக்கொள்வது அவசியமானது. இந்த தேர்தல் கடமைகள் நிறைவடைய கொடுப்பனவுகள் செய்யப்படுகின்ற போது அந்த ஆவணங்களை பூரணப்படுத்தல் சம்பந்தமாக நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வீடியோ தகவல் மூலமாக உங்களை அறிவுறுத்துகின்றோம்.
அத்தோடு நீங்கள் ஆவணங்களில் உங்களுடைய அடிப்படை சம்பளம் போன்றவற்றை குறிப்பிடுகின்ற போது புதிய சுற்றறிக்கை உங்களுக்கு தெரியும். புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய தகவல்களை பூரணப்படுத்துதல் அவசியமாகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்று நிரூபத்தின் அடிப்படையில் உங்களுடைய salary scale மற்றும் கிரேட்ஸ், பேசிக் சேலரி போன்றவற்றை நீங்கள் குறிப்பிடுவதோடு இணைந்த படிகள் சம்பந்தமான தகவல்களும் இந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருப்பதோடு இந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்ட விடயங்களையே கொண்டே நீங்கள் அவற்றை பூரணப்படுத்துதல் வேண்டும். இவ்வாறு நீங்கள் உங்களுடைய கடமைகளை உரிய முறையில் நிறைவேற்றுதல் அவசியமாகிறது. இவற்றை த இதில் நீங்கள் குற்றமிழைத்தவராக்கின்ற போது ஏதேனும் காரணங்களுக்காக தேர்தல் சட்டத்தின் அடிப்படையில் தாபன விதிக்கோவை மற்றும் ஒழுக்க விதிக்கோவைகளின் அடிப்படையில் உங்களுக்கு தண்டனைகள் வழங்கக்கூடும். எனவே நீங்கள் இந்த கடமைகளை உரியவாறு உரிய அறிவுறுத்தல்களின் அடிப்படையில் பூரணப்படுத்தி இந்த தேர்தல் சிறப்பான முறையில் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குகின்ற அரசு ஊழியர்களாக இருக்க வேண்டும் என்பதே மிக உங்களுடைய சேவைக்கு, அதாவது உங்களுடைய சேவைக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த ஏற்படுத்தி கொள்ளாது அவற்றினை உரியவாறு நிறைவேற்றிக் கொள்வது மிக அவசியமானதாக காணப்படுகிறது. அதாவது இரண்டு கடமைகள் நான் முதற் சொன்னது போல வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்கள் என இரண்டு இடங்களிலும் நீங்கள் உங்களுடைய சேவையினை வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள். இந்த தகவல்கள் போதுமென்று நினைக்கின்றேன். அதாவது இதுகளில் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மற்றது, நீங்கள் தவிர்க்க முடியாத காரணம் ஒன்றினால் உங்களுக்கு ஆவணங்கள் மூலமாக உறுதிப்படுத்தக்கூடிய ஏதேனும் காரணங்கள் இருப்பின் மாத்திரம் இதனை, அதாவது இந்த நியமனம் அந்த கிடைத்தும் நீங்கள் அந்த கடமைகளுக்கு செல்ல முடியாத ஏதேனும் காரணங்களாக இருந்தால் மாத்திரம் நீங்கள் அதனை தவிர்க்க முடியும். குறிப்பாக உங் நீங்கள் சுகவீனமிற்று வைத்தியசாலையில், அரச வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலைகள் மற்றும் இவ்வாறு ஏதேனும் நெருக்கடியான, அதாவது உங்களால் அந்த கடமைகளில் ஈடுபட முடியாத அளவுக்கு பாரதூரமான பிரச்சனைகள் அல்லது காரணங்கள் இருக்குமாக மாத்திரமே நீங்கள் இதனை தவிர்க்க முடியும். தேர்தல் நிறைவடைந்தவுடன் நீங்கள் ஆவணங்கள் மூலமாக அவர்கள் கோரா கோரினாலும் கோராவிட்டாலும் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய திணைக்கள தலைவர் ஊடாக உரிய ஆவணங்களை இணைத்து நீங்கள் அனுப்புவது மிக அவசியமானது. அவர்கள் சில நேரங்களில் இந்த உங்களுடைய வரவின்மையானது குறித்த நிலையத்தில் கடமைகளில் செயற்பாடுகளில் பெரிய பாரிய தாக்கங்கள் ஏற்படுகின்ற போது நீ உங்களுடைய வரவின்மை சம்பந்தமாக தேடுவார்கள். எனவே நீங்கள் உரிய ஆவணங்கள் இருக்குமாக இருந்தால் ஆவணங்கள் மூலமாக உங்களுடைய வரவின்மையை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருப்பது மிக மிக அவசியமானது. எனவே இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். தேர்தல் நிறைவடைந்தவுடன் ஆவணங்களை பூரணப்படுத்தி உங்களுடைய கொடுப்பனவுகளை பெறுகின்ற வழிமுறைகள் சம்பந்தமாக நாங்கள் பிரிதொரு வீடியோவில் பதிவிடுகின்றோம். அந்த வீடியோ தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.